கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அன்பு சகோதரன் காட்வின் மோசஸ் ரேமா எழுப்புதல் ஊழியத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் மிகுந்த அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய அன்பின் முகத்தை நோக்கி நாம் பார்ப்போம். தெய்வ ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம். ஆமென்.
அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனை உமக்கு தந்தே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனை உமக்கு தந்தே. ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தையெல்லாம் பிறர் காயம் மாற்ற வேண்டும். என் வாயின் வார்த்தையெல்லாம் பிறர் காயம் மாற்ற வேண்டும். ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே.
இரவெல்லாம் கண்மணி போல் நம்மை காத்து மீண்டும் ஒரு புதிய நாளை நம்முடைய ஆயுசிலே தேவன் கூட்டி கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நேற்று இரவு இறந்த அநேகர் இந்த காலையில் இல்லை என்பது உண்மை. ஆனாலும் ஆண்டவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பெற்றோரையும் உங்கள் உடன்பிறப்புகளையும் இந்த நாளுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாரே, அவரை துதிக்க வேண்டாமா? அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டாமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ என்று நீங்கள் எண்ணுவதை விட கடந்த நாளில் ஆண்டவர் காத்ததற்காக காலை வேளையில் அவரை துதியுங்கள், அவரை ஆர்ப்பரியுங்கள், அவரை ஸ்தோத்தரியுங்கள், அவர் பாதத்தில் விழுந்து நன்றி செலுத்துங்கள். அப்பொழுது இந்த நாள் முழுவதையும் கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த பாடலில் அழகான ஒரு வார்த்தை, எனக்கு பிரியமான ஒரு வார்த்தையை நான் பாடினேன். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய நினைவு எனக்கு இருக்க வேண்டும் ஆண்டவரே என்று நாம் பாடினோம். தேவனுடைய பிள்ளைகளே, உன் வழிகளில் எல்லாம் நீ கர்த்தரை நினைத்துக்கொள், அவரே உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாள் முழுவதும் உங்கள் சிந்தனை கர்த்தரை குறித்தே இருக்கட்டும். கர்த்தருக்கு அடுத்த காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள், தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய பாடல்கள், இது எப்பொழுதும் உங்கள் நினைவில் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். நீங்கள் டிராவல் பண்ணும்போது கர்த்தரை மனதிலே நினைத்து கொண்டே செல்லுங்கள். நீங்கள் வேலையில அமர்ந்திருக்கும் போது உங்கள் உள்ளத்தின் ஒரு ஓரம் கர்த்தரோடு பேசிக்கொண்டே இருக்கட்டும். நீங்கள் படிக்கும் பொழுது, காலேஜில் இருந்தாலும் ஸ்கூலில் இருந்தாலும், நீங்கள் இருக்கிற இடத்தில் இருக்கும் பொழுது உள்ளத்தின் ஒரு ஓரத்திலே ஆண்டவரை நினைத்து கொண்டே இருங்கள், அவரோடு பேசிக்கொண்டே இருங்கள். அப்பொழுது நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக, ஆண்டவரே, இந்த நாளில் நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உமக்கு பிரியமா இருக்க வேண்டும் என்று நாம் பாடினோம். ஆண்டவரே, காரணம், இன்னைக்கு அநேகருடைய வீடுகளிலும் வேலை ஸ்தலத்திலும் குடும்பங்களிலும் பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் நாம் அவசரப்பட்டு பேசுகிற வார்த்தைகள். நம்முடைய வார்த்தைகள் ஒழுங்கா இருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையே ஒழுங்கா இருக்கும். தன் நாவை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? ஆகவே உங்கள் நாவை காலையிலே ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். உமக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் என் வாயில் வரக்கூடாது. நீர் விரும்பாத வார்த்தைகளை அவசரப்பட்டு நான் பேசிவிடக் கூடாது ஆண்டவரே. யாருடைய உள்ளத்தையும் நான் புண்படுத்தி விடக் கூடாது. எந்த பொய்யும் நான் பேசிவிடக் கூடாது. உமக்கு பிரியமில்லாத பாடல்கள் என் வாயில் வரக்கூடாது என்று ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் நாவை கர்த்தர் ஆளுகை செய்வார். நீங்கள் என்ன பேசுகிறீர்களோ அது அப்படியே நடப்பதை காண்பீர்கள். உங்கள் வாயின் வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே மீண்டும் எங்கள் ஆயுசிலே ஒரு நாளை காண வைத்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம்.
நல்ல சுகத்தோடு நல்ல பலனோடு படுக்கையிலிருந்து எழும்ப உதவி செய்தீரே, அதற்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் பாடினதைப் போல உம்முடைய நினைவோடு இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அங்க நடந்தாலும் உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் உம்முடைய நினைவுகளோடு இருக்கும்படி உம்முடைய சிந்தை ஆண்டவர், உம்முடைய வசனங்கள், உம்முடைய வார்த்தைகள் எங்களை நிரப்பி இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாயை நீர் ஆளுகை செய்வீராக, எங்கள் நாவை நீர் தொடுவீராக. சங்கீதக்காரன் ஜெபிப்பதை போல என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசல்களை காத்தருளும் என்று நாங்களும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் புரோஜனமாய் இருக்கும்படி உதவி செய்வீராக. நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் யாரையும் புண்படுத்தி காயப்படுத்தி விடாதபடி தேவனுக்கு மகிமை சேர்க்கிற வார்த்தைகளை நாங்கள் பேச கிருபை கொடுப்பீராக. நாங்கள் பாடுகிற பாடல்கள், எங்கள் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு சொற்களும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகளாய் தேவனுக்கு பிரியமாய் இருக்க உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இப்படி செய்கிற அன்புக்காய் நன்றி. உம்முடைய பிள்ளைகளை நீர் வழி நடத்தி இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மகிழ்ச்சியாய் காத்துக்கொள்ள போவதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவநாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த நாளிலும் திருமண நாளை பிறந்த நாட்களை காண்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவருடைய கரங்களின் கிரியைகளை கர்த்தர் பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.